Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
சொல்லுங்க பாட்டி. நீ அங்கே போயிட்டியா அமன்? ரோஷினி திரும்ப வாரத்துக்கு சமைச்சிட்டாளா? அவ வருவான்னு எனக்கு தோணலை பாட்டி. அவ வரலன்னு தான் என்ன? அமன், நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், அமாவாசை வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருந்து. என்னை என்னதான் பண்ண சொல்கிறீங்க? என் உயிரை காப்பாற்றுறதுக்காக ரோஷினி கூட்டிகிட்டு வர சொல்கிறீங்களா? நான் அவளை மறுபடியும் கூட்டிகிட்டு வரணும்னா அம்மா மறுபடியும் துரத்தணும். அப்படின்னா உனக்கு அவளுக்கு அப்படி நடந்தது பேடாக ஃபீல் ஆகுதா? அப்படிலாம் எதுவும் இல்லையே. நான் எதுக்கு அவளுக்காக ஃபீல் பண்ணணும்? பேடாக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ நீ உன் காதை பிடிச்சல? ஆமாம், நான் பிடிச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நீ எப்போல்லாம் போய் சொல்கிற அப்போல்லாம் உன் கை காதை சுற்றும். My donkey from somewhere. அவள் அவமானப்பட்டது உனக்கு கஷ்டமா இருக்குல்ல? இல்லை இல்லை, அவளாம் எதுவும் இல்லை. நான் எதுவும் சொன்னால் நீங்கள் எதுவும் நினைக்கிறீங்க. இவ தானே என்னை மேரேஜ் பண்ணுறதுக்காக செக் வாங்கினவ, அதுக்காக நான் எதுக்கு அவளுக்காக ஃபீல் பண்ணணும்? நீ மட்டும் உண்மையாக லவ் பண்ணி அவளை நீ மேரேஜ் பண்ணிக்கிட்ட, நீ தான் உன் அம்மாவோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அவகிட்ட டீல் வச்சுக்கிட்ட. நீயா வச்சுக்கிட்ட அது டீலு, அவ பண்ணா அது துரோகமா? இங்க பாருங்க, உங்க அம்மாவுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு? பெட்டராக இருக்கு. ஃபர்ஸ்ட்டு விட இப்போ பரவாயில்ல. இருந்தாலும் டாக்டர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லிக்காரு. ரியலி? டாக்டர் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லி சொன்னாரா? அதோட முன்ன மாதிரி ரொம்ப சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் டயட்ல இருக்க சொல்லிக்காரு. யோகாவும் கண்டினியூ பண்ண சொல்லிக்காங்க. என்ன கேட்டால் அவங்க மட்டும் இல்லை, நீங்களும் யோகா பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஐ மீன், எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு கோவம் வருதுல்ல? எல்லா சமயத்துலையும் கோவமாகவே இருந்துட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறது கரெக்ட் தானே? அது போகட்டும், உன் விரலுக்கு என்னாச்சு? அது உங்களுக்கு தெரியும் தானே, நான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பேன்னு. அதான் என் வீட்டில் விண்டோ சாத்துற டைம் கையை உள்ள விட்டுட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்னால் ஒன்று புரிஞ்சிக்கவே முடியல ரோஷினி. உண்மையிலே நீ நல்லவ தானா, இல்லை நல்லவ மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டிருக்கியா? உங்களை இந்த மாதிரி வாசல்லே நிற்க வச்சு பேசினா அம்மா டென்ஷன் ஆகிடுவாங்க. நீ இப்போ என் கூட கொஞ்சம் வீட்டுக்கு வரணும். நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வாங்க, அப்புறம் நான் வரேன். இப்போ தானே நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தீங்க. அதுவும் ஃபஸ்ட்டு எந்த கதவு வழியாக வந்தீங்க? மந்திர கதவு. அதே தான் மந்திர கதவு. முறைப்படி நீங்கள் வீட்டு வாசல் வழியாக வந்தீங்கன்னா அம்மா சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஓகேவா? நான் இவ்வளோ சொல்கிறேன், அப்போவும் இந்த மனுஷன் மசிடாரா பாத்தியா? அவரு செய்ய வேண்டியது தான் கரெக்டுன்னு செய்ய வேண்டியது. எது எப்படியோ என்னை கூட்டிட்டு போறதுக்காவது இங்க வந்தாரு, அது போதும்.
நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை தான் நினைக்கிறோம், ஒரு விஷயத்தை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்துட்டிருக்கோம். அதுதான் கூடிய சீக்கிரம் நடக்க போகுதுன்னு சொன்னீங்களே, அவ்வளோ ஈஸியாக அதை நடக்க விட மாட்டாங்க. அந்த தீய சக்தி அமண்ட உள்ளத்துல ரெண்டு வித எண்ணம் ஓடிட்டு. ஒன்று அயனா கூட வாழும்னு நினைக்கும், இன்னொன்று விலகணும்னு நினைக்கும். அது நடக்கிறதுக்குள்ள ரெண்டு பேருக்கு இடையில லவ் வர வைக்கவே முடியாதா? எல்லா லவ்வுமே லைஃப்பில் போராடி தான் வெற்றி அடையும். அதே மாதிரி தான் அமன் அயானோட லவ்வும் எவ்வளோ தடை வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி அடையும். நீங்களே பாருங்கள், அயானோட லவ்வுக்கு முன்னால் எந்த தீய சக்தி வந்தாலும் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு திசையில் இருட்டு, இன்னொரு திசையில் ரோஷினி, ரெண்டுக்கும் இடையில அமன். நீ இப்போ என்ன பார்த்தல? நான் யாரும் பார்க்கலையே. நீ பார்த்ததை நான் பார்த்துட்டேன். ஆஹா, நான் எதுக்கு உங்களை பார்க்கணும்? உங்களை பார்க்கணும்னு தோணுச்சா டேரெக்டாகவே நான் பார்ப்பேன். ஓர கண்ணால் பார்க்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. நான் பாட்டுக்கு எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு? உங்களுக்கு அடிப்பட்ட உடனே நான் ரொம்ப பயந்து துடிச்சு போயிட்டேன் தெரியும்ல? ஏன் எனக்கு அடிப்பட்டா உங்களுக்கு என்ன வந்துச்சு? எனக்கு என்ன வந்துச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன வந்துச்சு? நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆஹா, நல்லா இடிச்சுக்கிட்ட. ரோட்ல பள்ளம் இல்லை, பள்ளத்துல தான் ரோடு இருக்கு. அடிபட்டுச்சா என்ன? ஒன்றும் இல்லை. நீங்கள் எதுக்கு காரை ஸ்டாப் பண்ணீங்க? எதுக்கா ரிவர்ஸ்லேயே போறீங்க? சொல்கிறேன், என்ன செய்றீங்கன்னு ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க. எதுக்கு ரிவர்ஸ்லேயே? வெயிட், சொல்லுங்க. வண்டி எதுக்கு பின்னாடி இருக்கிறீங்க? எதுக்கு பேசணுமோ அதுக்கு வாய் திறக்கிறதே இல்லை. தேவையில்லாம பேசி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த சொன்னா உடனே செஞ்சிருவீங்களே. Shut up Roshini, shut up. Okay, நான் இனி உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. வா நண்பா, காரை பறக்க வை. இங்க பாருங்களேன்.
கார் வானத்துல பறக்குது. இங்க பாருங்க, எனக்கு அடிபடக்கூடாதுன்னு தானே நீங்க இதெல்லாம் செய்றீங்க. You are so cute. நான் என் காருக்கு புது டயர்ஸை சேஞ்ச் பண்ணிக்க. I don't want out. அதெல்லாம் இல்லை, ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, இதை நீங்கள் எனக்காக தான் செஞ்சுக்கிங்க. ஒத்துக்கோங்களேன், இதை நீங்கள் எனக்காக தானே செஞ்சீங்க. சொல்லுங்க ப்ளீஸ், சொல்லுங்க ப்ளீஸ், எனக்காக தானே? இல்லை, எஸ் தான். No Roshini. Yes yes. Roshini கையை உள்ள வை, உள்ள வைன்னு. ஆ, ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுறீங்க? இப்படி ஃபாஸ்ட்டாக ஓட்டுனீங்கன்னா நான் தலை சுற்றி வாமிட் பண்ணிடுவேன். Total rubbish, total rubbish. விளையாட்ட ஆரம்பி. ஆ, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே. எந்த பவராலையும் அமனையும் அயானாவும் பிரிக்கிறது நடக்காது. ஒருவேளை அவங்களுக்குள்ள காதல் மலர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயம் மலரும். என் மனசுக்கும் அதான் தோணுது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த தீய சக்தியை அயானா ஜெயிச்சிருவா. அதுக்கப்புறம் அமனும் அயானாவும் ஒன்று சேர்ந்துருவாங்க. கிணறு தோன்றட்டும். உனக்கு நான் 2 ஆத்மாவை தந்துட்டேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ரோஷினியை கொடு. ஓகேம்மா, நான் புறப்படுறேன், ரொம்ப டைம் ஆச்சு. ஓகே, கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. நாளைக்கு உனக்கு நான் கால் பண்ணுறேன். நான் நினச்ச மாதிரியே எழுதிக்கி அவங்க 2 பேருக்கும் காதல் மலர்த்தே தீரும். அது நடக்கணும்னா அயானா அதுக்காக அவன் உயிரை கொடுத்தாதான் முடியும். அதாவா? அம்மா, அதான் எதுக்காக இங்கே வந்திக்கா? ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு வரதுக்கு என்ன ரீசன் சொல்ல சொல்கிற? நான் தான் அதாவை கூட்டிகிட்டு வந்தேன். இந்த வீட்டு மேலேயும் ஓ மேலேயும் அதாக்கு ரைட் சீக்கிரத்தால கூட்டிகிட்டு வந்தேன். கண்டவளையும் கேட்கக்கூடாது.
சாரா சைமா குட்டியை உள்ள கூட்டிட்டு போங்க. அவங்க ஈக்கட்டும். ஒவ்வொரு முறையும் ஏன் அவங்கள உள்ள கூட்டிட்டு போக சொன்னீங்க? அவங்களுக்கும் தெரியட்டும். என்ன தெரியும்னு சொல்ற ஃபர்வீன்? இவ யார் என்னன்ற உண்மைய. இந்த பொண்ணுக்கு இந்த வீட்டு மருமகளாகிற தகுதியும் இல்லை, இவ அயானாவும் இல்லை. சாரா சைமா உள்ள போங்க. அம்மா நீங்க ஏன் இப்படிலாம் பண்றீங்க? அமன், ஒரு அம்மா அவ வீட்டை அவ ஃபேமிலியை அவ குழந்தைங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவா அமன். நானும் அதை தான் செஞ்சுட்டேங்க. இவகிட்ட இருந்து ஒன்று ப்ரொடெக்ட் பண்றேன். பண்புங்கிறது புத்தகத்தை பார்த்து படிச்சுக்கிறது இல்லை. வீட்டில் இருக்க பெரியவங்க சின்னதுலேயே சொல்லி கொடுக்கணும். இவளும் இவ அம்மாவும் எவ்வளோ பண்பானவங்கன்னு ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ப்ளீஸ் சொல்கிறத கேளுங்க. இவ வாழ்ந்த சூழ்நிலை எப்படி எல்லாருக்கும் துரோகம் பண்ணுறேன்னு தான் சொல்லி கொடுத்திக்கோ. எப்படி வலையில சிக்க வைக்கிறேன்னு சொல்லி கொடுத்திக்கோ. இது அத்தனையும் உண்மை. நீயும் இப்போ அவ வலையில சிக்கிட்டு தான் இங்க. ரோஷினி உள்ள போ. போகக்கூடாது. ராக்ஜின் சூனி கிணற ரோஷினி கிட்ட கொண்டு போகிறதுக்கு படத்துக்கு எடுத்துக்கிட்டா. ரோஷினி அந்த படத்துக்கிட்ட வந்த உடனே சூனி கிணறு ரோஷினியை எடுத்துரும். இந்த பொண்ணுக்காவது தெரிஞ்சுக்கணும், உனக்கும் அவளுக்கும் இடையில இருக்கிறது ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஜஸ்ட் ஆக்சிடென்ட். நீ அன்னைக்கு இவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது எனக்காகத்தான். என் உயிருக்கு ஆபத்து இல்லைன்னா நீ இவளை திரும்பி கூட பார்த்துக்க மாட்ட. இவன் இந்த வீட்டுக்குள்ள மருமகளை அடி எடுத்து வச்சது யாரோ செஞ்ச பாவம்னு தான் நான் சொல்வேன். அதான் தான் உனக்கு கரெக்டான ஜோடி அமன். உன்னை ரூமுக்கு போன்னு சொன்னேன். ஒரு காலத்துல நீயே அவளை டான்ஸர் டான்ஸர்னு சொன்னியா இல்லையா? நான் சொல்றது காதுல விழுதா இல்லையா?